பணம் மாற்றும் முறையாக மாறின மாதிரி தான் நான் பிக் பாஸை பார்க்குறேன். இது பொதுவாகவே இது ஒரு வணிகமாக மாறிடுச்சு.
இந்த வருஷம் பிக் பாஸ்ன்றது எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? எப்படி இருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
என்ன வேணால் ஆசைப்படலாம், சில விஷயத்தை நம்மளால மாற்றவே முடியாது. இப்போ விஜய் டிவியோட பிரபலங்கள் தான் உள்ளே இருக்காங்க அப்படின்றது தான் அந்த ஷோவுடைய நெகட்டிவாக நிறைய பேர் பார்க்குறோம். புதுமுகங்களை வச்சு அந்த படத்தை ஹிட் பண்ண முடியும் அவன் நினச்சானா, ஆனால் அந்த அந்த இதை ரீச் பண்ண முடியாது. ஓகே, இந்த சீரியல் ஆர்டிஸ்ட்லாம் வந்து நம்ம சீரியலில் பார்த்துருப்போம். அவங்களோட ஒரிஜினல் கேரக்டர் என்ன, அவங்க ஒரிஜினல் எப்படி இருப்பாங்க, அந்த கியூரியாசிட்டிக்காக தான் அவங்க சீரியல் ஆர்டிஸ்ட் போடுறாங்க. மிக்ஸ் அண்ட் மேட்ச், மற்றபடி வேற எந்த ஒரு பெரிய டிஃப்ரென்சஸும் இல்லை. பிக் பாஸ் வந்து பேச்சுலர் பசங்க கல்யாணம் பண்ணுறதுக்கு ஆசைப்படுற மாதிரி வெளில இருக்கிறவன் உள்ளே போகணும்னு ஆசைப்படுவான், உள்ளே இருக்கிறவன் எப்படா வெளில வரலான்னு. இதுதான் ஆக்சுவல் உண்மை.
ஸோ இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், நீங்க நிறைய ரிவ்யூ பண்ணிருப்பீங்க, உங்களுக்கு உள்ள தெரிஞ்ச ஆட்கள்லாம் இருப்பாங்க. ஸோ யார் உள்ள போறாங்க,
100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம். அந்த நான் போனாலும் சரி, நீ போனாலும் சரி, யார் போனாலும் சரி, 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம். ஓகேவா? இதில் எனக்கு வந்து இது எனக்கு ஒரு வாழ்க்கை தரும். பெருசாக தரலனாலும் இந்த 100 நாளுக்கு எனக்கு ஒரு வாழ்க்கை தரும். அதுக்கப்புறம் வெளில போய் ஒரு 60 நாள் எனக்கு ஒரு வாழ்க்கை தரும். இங்கே ஹேட்ரடை எடுத்துக்கிற அளவுக்கு ஒரு மனப்பக்குவம் இருந்தால் பிக் பாஸுக்கு போகணும், இல்லைன்னா வீட்டுக்குள்ள
வெளியே வரும்போது அதுல ஏதோ ஒண்ணு அவங்களுக்கே தெரியாம ஒரு ஹேட்டரோட வெளியே வந்து அந்த விஷயத்த பார்க்கும்போது.
கண்டிப்பாக வருவோங்க. ஏன்னா எல்லாருக்கும் ஃபேன்ஸ் அமையுங்க. இவன் அவனை திட்டுவான், அவன் இவனை திட்டுவான், எவனும் திட்டிகிட்டே இருப்பான். அவனை ஏன் திட்டுறான்னு கேட்டு பாருங்க, அவனுக்கே தெரியாது. ஏன்னா அவனால வீட்டில் திட்டு வாங்குறதை வேற வேற ஒருத்தனை திட்ட முடியல. அவனுடைய சேலசத்தை தூக்கிட்டு இங்கே கமெண்ட்ல போட்டுட்டு போறான். எவனோ ஒருத்தன் திட்டிட்டு போயிடுறான்.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம், நான் உங்கள் அஜித். ஸோ இன்னைக்கு நம்ம கூட யார் இணைஞ்சிருக்கான்னு பார்த்தீங்கன்னா, இந்த அக்டோபர் மாதம் வந்துட்டாலே அந்த பிக் பாஸ் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி வந்துடும். பிக் பாஸ் நிகழ்ச்சி வந்துட்டாரு, இவர் கண்டிப்பா வந்துருவாரு. ஸோ அந்த அக்டோபர் மாதத்துக்கு முன்னாடியே இந்த வருஷம் பிக் பாஸ் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ஜோ மைக்கேல் தான் வந்து இருந்திருக்காங்க. அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்கண்ணா?
வணக்கம் வணக்கம். ஏதோ உங்க புண்ணியத்தில் பார்த்தது.
கடந்த பிக் பாஸ் அப்போ பார்த்தது திருப்பி இந்த பிக் பாஸ் கரெக்டாக அந்த பிக் பாஸ் ஆனா அவங்களோட என்ட்ரி வந்து தவறாம இருக்கும். ஆடியன்ஸ் எல்லாருமே வெயிட் பண்ணுவாங்க, ஓகே இந்த வட்டம் இவர் என்னடா பேச போறாரு, யாரை ரோஸ்ட் பண்ண போறாரு அப்படிங்கிறதுக்காண்டி. ஸோ ஃபர்ஸ்ட் சொல்லுங்க, போன பிக் பாஸ்ன்றது உங்களுக்கு ஒரு 100 நாள் நிகழ்ச்சி, 110 நாள் போச்சு. அந்த பிக் பாஸ் ஒரு சின்ன ரிவ்யூ மாதிரி எங்களுக்காக எப்படி போயிடுச்சு, எப்படி இருந்துச்சு உங்களை பொறுத்த வரைக்கும்?
போன பிக் பாஸ் அப்படின்றது விஜய் சேதுபதி அவர்களுடைய முதல் பிக் பாஸ். அதாவது நம்ம உலகநாயகனை பார்த்துட்டு அந்த இடத்த அவர் நிரப்புவாரா அப்படின்ற போது அவர் வந்து ஓகே, ஒரு பாஸ் மார்க். அந்த இடத்த நிரப்ப முடியாது கண்டிப்பாக. உலகநாயகன் இடத்த ஓரளவுக்கு அவருடைய இதுக்காக அவர் செய்ததை பார்த்தோம்னா இப்போ ரெண்டாவது வாட்டி பண்ணுறாரு. ஏன்னா ஃபர்ஸ்ட் வாட்டி வருன்ற போதும் ரெண்டாவது வாட்டி வரும்போதும் அதோடைய மாறுதல் இருக்கும், நிறைய படிப்பினை இருக்கும்ல அந்த மாதிரி. அண்ட் இந்த வாட்டி நிறைய எக்ஸ்பெக்டேஷனும் அவர் மேலே இருக்குது. அண்ட் இந்த வாட்டி ப்ரொமோ வேறு ஒன்று விட்டுருக்காங்க, பார்த்துருப்பீங்க. அண்ட் ப்ரொமோவில் ஒன்றுமே புரிஞ்சிருக்காது, அதுதான் ப்ரொமோவே. ஸோ போன சீசனில் டோட்டலாக ஆல் டுகெதராக பார்த்தீங்கன்னா நிறைய லேகும் இருந்துச்சு, நிறைய நல்லாவும் இருந்துச்சு. ஒரு மிக்சர் ஆஃப் என்டர்டைன்மெண்ட்டாக ஓகே, ஷோ is okay அப்படின்ட்டுச்சு. கரெக்டான ஒரு வின்னருக்கு கொடுத்ததுனால மக்கள் வந்து தேர் ஹாப்பி. ஒரு பெரிய டிபேட்லாம் வரல, ஏன் இந்த வின்னருக்கு கொடுத்தீங்க, ஏன் இவங்களுக்கு தரல, இந்த கிளாஷு. எப்போவுமே கொஞ்ச நாள் எப்படி இருந்துச்சுன்னா இவர் வெஸ் இவர், இவர் வெஸ் இவர் அப்படின்னு இருந்துச்சுல்ல, அது இல்லாமல் இருந்தது தான் போன சீசன்
ஸோ அதே மாதிரி நீங்க ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி விஜய் சேதுபதி அவர்களுக்கு முதல் சீசன் நிறைய கேள்விகள் வந்துச்சு. ஃபர்ஸ்ட் யார் வரப்போறான்றதுக்கே நிறைய ஒரு இது வந்துச்சு. ஏன்னா ஆல்ரெடி சிம்பு அவர்கள் வந்து ஒரு இது பண்ணியிருந்தாரு.
அல்டிமேட்.
ஒருவேளை அவர் தான் வரப்போறாருன்ற கேள்வி வரும்போது விஜய் சேதுபதி உள்ள வராரு. நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தோம், நிறைய விமர்சனங்கள் வந்துச்சு ஆரம்ப கட்டத்துல. விஜய் சேதுபதி அவர்கள் இந்த சீசன்ல இந்த ஒரு சில விஷயங்கள் மாத்திக்கணும், இந்த ஒரு சில விஷயங்கள் பண்ணா இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
இருந்தாலும் அவர் வந்து எப்போவுமே is a good learner. நான் அவருக்கு கீழே இருந்து மேலே வந்த போது ஒவ்வொன்றையும் கற்றுக்கிட்டு வந்திருக்காரு. ஸோ இந்த 100 110 நாளோட எக்ஸ்பீரியன்ஸை கற்றுக்கிட்டு இந்த இதில் இன்னும் பெட்டராக பண்ணுவாருன்னு நம்ம விருப்பப்படலாம், ஆசைப்படலாமே தவிர இதெல்லாம் நீங்கள் பண்ணி ஆகணும் அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கு வந்து அந்த அளவுக்கு நம்ம வளரல.
இந்த சீசன் எப்படி இருக்க போகுது, என்னென்ன மாற்றங்கள்? ஏன்னா இப்பயே வந்து ட்விட்டர்ல, இந்த ஃபேஸ்புக்ல, இல்ல இப்போ இன்ஸ்டாகிராம்ல வந்து ஓப்பன் பண்ணோம்னா பிக் பாஸ் சீசன் அப்படின்னு சொல்லி இந்நேரம் ஒரு 10 இன்ஸ்டாகிராம்ல ஒரு பேஜஸ் வந்து ஓப்பன் பண்ணிருப்பாங்க. இவர் வரப்போறாரு, அவர் வரப்போறாரு, இந்த வீடு இப்படிதான் இருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாம் இருக்கு.
நான் வரப்போறவங்க சொல்லியிருக்காங்க.
அதுக்கு நான் வரேன், அதுவும் இருக்கு. அதுக்கு வரேன். அப்படி பார்க்கும்போது இந்த பிக் பாஸ் சீசன் அப்படின்றது எப்படி இருக்க போகுது?
சரி, இது பொதுவாகவே இது ஒரு வணிகமாக மாறிடுச்சு, முன்னாடி கிடையாது. இப்போ வந்து இதுதான் வணிகம், ஓகேவா? இப்போ வந்து இந்த சின்ன சின்ன பேஜஸ் உருவாகுதுன்றீங்க. இப்போ ஒரு நார்மலாக இன்ஸ்டாகிராமில் இருக்க பேஜஸில் நீங்கள் ஒரு 10,000 மேலே இருக்க ஃபாலோவர்ஸ் பேஜஸை நீங்கள் போய் ஜென்ரலாக இந்த மாதிரி ஒரு போஸ்ட்டு போடணும்னா 150 ரூபாலேருந்து 500 ரூபா, 1000 ரூபா, 2000 ரூபா அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் இந்த கண்டஸ்டனுக்கு சப்போர்ட் பண்ணணுமா, நாங்கள் ஒரு 10 போஸ்ட் போகிறோம், இவ்வளோ அமௌண்ட் அப்படின்ற பிக் பாஸ் ஆரம்பிச்சிருச்சு இல்லையா? இப்போ இந்த கண்டஸ்டன்ட்டே அவங்களுக்கு தெரியாது, கண்டஸ்டன்ட் அப்ரோச்சே பண்ணனாலும் 10 வாட்டி அந்த கண்டஸ்டண்ட்டை பெருமையாக பேசி போஸ்ட்டை போட்டுட்டு அவங்களுக்கே அந்த போஸ்ட்டை இது பண்ணி அவங்க வெளியில் வர வரைக்கும் வெயிட் பண்ணி உங்களுக்கு நான் எவ்வளோ சப்போர்ட் பண்ண தெரியுமா, எனக்கு உங்களை எவ்வளோ பிடிக்கும் தெரியுமா அப்படின்னு பேசி பழகி அவங்க மூலியமாக ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கேதர் பண்ணிக்கிறதுக்கும் இன்றைக்கி நிறைய பேர் செய்கிறாங்க இல்லையா? அவங்க உள்ளே இருக்கும்போது அவங்க ஃபேமிலியை ரீச் பண்ணி நான் சப்போர்ட் பண்ணுறேன், என்ன நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லி இவங்களே ஃபோன் அடித்து பேசி அதை அப்படியே சின்ன சின்ன சேனல்ஸ் ரிவ்யூஸ் பண்ணுறவங்களும் பேசி இது வணிகமாக மாறிடுச்சு. ஒரு ரெப்புடெட் ரிவ்யூவர்ஸ் அப்படின்ற ஒரு 5, 6, 10 பேர் இருந்ததுக்கு இப்போ வந்து தடையெடுத்தவன் தான் தண்டல்காரன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஓகேவா? ஸோ பணம் மாற்றும் முறையாக மாறின மாதிரி தான் நான் பிக் பாஸை பார்க்குறேன். அண்ட் இப்போவும் அதே தான். இப்போ பிக் பாஸ் இந்த கண்டஸ்டன்ஸ்லாம் போகிறாங்க, அவங்க போவே போயிருக்க மாட்டாங்க, ஆனால் அவன் வந்து காசு கொடுத்து போஸ்ட் போட வைக்கிறாங்க. போடுங்க ப்ளீஸ் ப்ளீஸ் ஹெல்ப் மீ, அப்படின்னு பெரிய பெரிய பேஜஸ்லாம் போடுது.
சும்மா என் பேரை ஹைப்ல கிரியேட் பண்ணி விடுங்க.
ஃபர்ஸ்ட் அந்த ஆளோட ஃபோட்டோ இருக்கும். துனிஸ் மணிகண்டன் பேரே சொல்றேனே, நல்ல ஃபேமஸான ஆள், அவரோட ஃபோட்டோ இப்போ எல்லா இதுலையும் இருக்கு.
ஆமா,
அவர் போறாரான்னு கேட்டு பாருங்க, அவருக்கு ஃபோன் அடிச்சு. அது எப்படி எல்லா பேஜ்லையும் மொக்க நிறைய பெரிய பெரிய பேஜ், அதாவது 1 million 2 million 3 million followers பேஜ்ல எப்படி வருது?
அது
அது அவர் ஃபோட்டோ ஃபர்ஸ்ட்ல போட்டு,
அவங்களே ஹைப் பண்றாங்க அப்போ.
ஒரே ஃபோட்டோ ஒரே போஸ்டர், போஸ்டர் கூட அடிக்க மாட்டாங்களா அந்த பேஜ்காரங்க? அதாவது ஒரே போஸ்டர் ஷேர் பண்ணுறீங்க அது நம்மளுக்கு தெரியல. இதெல்லாம் நீங்கள் பிஆர் தான் அதிகம்.
ஸோ இந்த வட்ட, அதாவது இப்போ கடந்த ஒரு 4-5 சீசனா வந்துட்டு வெறும் பிஆர்களை வச்சு
ஆரி சீசன் வரைக்கும் நல்லா இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம்
ஃபுல் அண்ட் ஃபுல் எங்க எங்க என்னென்ன பண்ண முடியுமோ அப்படி பண்ணாதான் வேலைக்கு ஆகுன்ற மாதிரி ஆயிடுச்சு.
ஆமாம்,
ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த வருஷம் பிக் பாஸ்ன்றது எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? எப்படி இருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க? இது நீங்க சொன்ன மாதிரி 6 சீசன் வரைக்கும் நல்லா இருக்கு. அதுக்கப்புறம் யாரு பிஆர் என்ன ஏதுன்ற வச்சு
நாம் என்ன வேணால் ஆசைப்படலாம் தம்பி, சில விஷயத்தை நம்மளால மாற்றவே முடியாது. சமூகம் இப்படி மாறிடுச்சுன்னா சமூகம் மாறிடுச்சு, அதை நம்ம ஒத்துக்கிட்டு போயிட்டா போதும். நாம் மாறாமல் இருக்கிற வரைக்கும் நம்ம சேஃப். நம்மளுக்கு ஒரு மனசாட்சி இருக்குது, அதுக்கு நம்ம கரெக்டாக இருந்துட்டா போதும். அதான் ரொம்ப தெளிவாக இருக்குது. ஏன்னா நாம் போயிட்டு யாரும் பிஆரை நம்பாதீர்கள், யாரும் இந்த கண்டஸ்டன்ட் லிஸ்ட்லாம் போடுவாங்க, யாரும் இதை பார்க்காதீர்கள், போகிற அன்னைக்கு பார்த்துங்க. நம்ம நல்லது சொல்லுவோம். என்ன சொல்லுவோம்? ஒரு சுவாரஸ்யம் இல்லாமல் போயிடும், ஷோ போடுற அன்னைக்கு பாருங்க, எதுக்கு உங்களுக்கு அப்டேட்டு அப்படின்னு நம்ம கேட்போம். கேட்க மாட்டாங்க. அந்த வீடியோ போய் பார்த்து கீழே கமெண்ட் போட்டிருப்பாங்க, ஓ இவர் வராரா சூப்பர் அப்படின்ட்டு. அது எது தெரியுமா இதில் உச்சக்கட்ட நகைச்சுவையாக இருக்கும். அவங்க பேசுவாங்க, இவர் இப்படி உள்ள வருவார், இவர் கேரக்டர் இப்படி, இந்த கேரக்டர் இந்த வீட்டுக்குள்ள போச்சுன்னா இந்த கேரக்டர் இதெல்லாம் பண்ணும்.
இந்த கேரக்டர் இந்த கேரக்டர் மாதிரி போன சீசன்ல இந்த கேரக்டர்
ஏன் என்னமோ அவன் வீட்டில இருந்து 3 வேளை சோறு சாப்பிட்ட மாதிரி பேசுறீங்களேடா டேய். அந்த கேரக்டர்ஸ் நீங்கள் ஒரு சீரியலில் பார்த்துருப்பீங்க. இப்போ பவிதா ஜனனி எடுத்துங்க, பவிதா ஜனனி நம்ம சீரியலில் பார்க்குறோம், எல்லாமே சிங்கப்பெண்ணா அவ்வளோ இதுலையும் பார்க்குறோம். வீட்டுக்குள்ளே அமைச்சிருந்தோம், அவங்களால ஒரு எதிர்த்து காயப்படுத்துகிற மாதிரி பேசவே முடியல. அவங்க சொல்றாங்க, நான் அந்த கேரக்டர் கிடையாது, நீங்கள் சீரியலில் பார்த்தாலும் நான் கிடையாது. இப்போ சீரியலில் பார்த்து இவர் இப்படிதான் பண்ணுவார்னு நம்ம எதிர்பார்த்தோம்னா அப்படி பண்ண மாட்டாங்க. கரெக்டா இல்லையா? ஆமாவா இல்லையா?
கண்டிப்பா.
விஜய் சாரே நம்ம வந்து நேரில் பார்த்து பேசுறதுக்கும் அவர் படத்துல பேசுறதுக்கும் இன்னைக்கு அரசியல் களத்துல பேசுறதுக்கும் எவ்வளவு வித்தியாசத்தை நம்மளால பார்க்க முடியுது. கரெக்டா? ஸோ எல்லாமே மாறுபடும். ஸோ இங்கே வந்து இந்த கேரக்டர்ஸ்லாம் வச்சு அனலைஸ் பண்ணுங்க, இந்த கேரக்டர் உள்ள போனால் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம யோசிச்சாலே அதுவே ஒரு பெரிய நகைச்சுவை.
ஸோ இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், நீங்க நிறைய ரிவ்யூ பண்ணியிருப்பீங்க, உங்களுக்கு உள்ள தெரிஞ்ச ஆட்கள்லாம் இருப்பாங்க, உள்ள யார் யார் போறாங்க என்ன ஏதுன்னா ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும்ல. ஸோ யார் உள்ள போறாங்க, இல்ல கேரக்டர் பேர் சொன்னா கூட இந்த நாட்கள்
அக்டோபர் 5 எனக்கு நைட்டு ஒரு 11:30 மணிக்கு கூப்பிட்டீங்கன்னா எல்லாத்துக்கும் மொத்தமாக சொல்லிடுவேன்.
அக்டோபர் 5 நைட்டு 11:30 மணிக்கு நான் ஹாட் ஸ்டார்ல எல்லாத்தையும் பார்த்தேன்.
ஏங்க அவன் அவன் கோடி ரூபா போட்டு அந்த கண்டஸ்டன்ட்டை கஷ்டப்பட்டு எடுத்து யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நடத்துறதா சோவே. அதை எனக்கு சொல்லுங்க அப்படின்னா நான் என்ன பிட்டு ரேட் முடியாதா கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ பேசிக்கலாக அந்த எக்ஸ்பெக்டேஷனை ஜீரோ பண்ணுங்கன்றதான் நான் சொல்றேன். அப்போ சுவாரஸ்யமே இல்லை. ஓகேவா? இப்போ உள்ளே போறாங்க யாருன்றதை உங்களுக்கு 10 நாள் முன்னாடி தெரியணும்னு ஆசைப்படுறீங்க. அதுக்கப்புறம் உள்ளே போனதுக்கப்புறம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு இன்னைக்கு சொல்றேன் அப்படின்னு ஒருத்தன் உருட்டுவான். என்னமோ அவன் உள்ள வச்சு கேமரால பாக்குற மாதிரி. ஓகே, அதையும் நம்ம வந்து நம்புவோம்.
இங்கே பிரச்சனை என்ன தெரியுமா? அப்போ ஷோ இப்போ இதுக்கும் நம்ம திருட்டு விசிட்டில் படம் பார்க்கறதுக்கு என்ன வித்தியாசம்ன்றது தான் என்னுடைய கேள்வியாக இருக்கு.
அதே மாதிரி நான் இன்னொரு போட்டோ ஒன்று பார்த்தேன். போன சீசன் வந்து ரவீந்திரன், இந்த சீசன் வந்து ஜோ மைக்கேல் அப்படின்னு சொல்லி, அதாவது இவருக்கு பதில் இவர் அப்படின்னு சொல்லி ஒரு மீ பேஜஸ்ல போட்டோலாம் போட்டிருக்காங்க. ஸோ அதுதான் நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், நீங்க உள்ள போறீங்களா? இதான் உங்களோட கடைசி இன்டர்வியூவா? இந்த இன்டர்வியூ முடிச்சதுக்கப்புறம் அடுத்து பிக் பாஸ் தானா?
ரிவ்யூ உடைய ப்ரொமோ வரும், வெயிட் பண்ணி பாருங்க.
ஏன்னா உங்களோட போட்டோவுமே எப்படி நீங்க சொல்றீங்களோ அந்த மாதிரி உங்களோட போட்டோவும் அதில் இருக்கும்.
இல்லை சி, போகணுன்ற விருப்பம் எல்லாருக்குமே இருக்கும். சேனலும் போகணும்னு கூப்பிட்டா எல்லாரும் போகலாம். பட் எனக்கு இந்த சீசன் வேணாம் அப்படின்றதுல நான் கொஞ்சம் தெளிவாக இருக்கேன்.
அப்ப நீங்க இந்த சீசன் போகல.
போகலாம்.
நிறைய மக்கள், அதாவது நிறைய நம்ம யங்ஸ்டர்ஸ்லாம் இருக்கட்டும், இல்ல ஒரு சில ஆட்கள்லாம் பிக் பாஸ்குள்ள போகணுன்றதுக்காக இந்த முட்டி போட்டுக்கிட்டே ஊரை ஃபுல்லா சுத்தி வருது, இந்த பேடலை தூக்கிட்டு அங்கங்க நடந்து வருது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்றாங்க. என்னை எப்படியாவது பிக் பாஸ்குள்ள சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் டிவிக்கு லெட்டர் போடுறது, vijay tv சார்ந்து வீடியோ போடுறது, பிக் பாஸ்குள்ள இருக்க மாதிரிலாம் வீடியோ போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்றாங்க. எனக்கு என்ன கேள்வி வருதுன்னா, ஒரு பிக் பாஸ் கண்டஸ்டன்டா ஒருத்தவங்க உள்ள போறாங்கன்னா எப்படி செலக்ட் பண்றாங்க? இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து அந்த டெலிவிஷன் வந்து பாக்குமா பார்க்காதா, இல்ல இவங்களுக்கான ரெஸ்பான்ஸ் தான் என்னவா இருக்கு இப்போ?
பிக் பாஸ் வந்து பேச்சுலர் பசங்க கல்யாணம் பண்ணுறதுக்கு ஆசைப்படுற மாதிரி வெளில இருக்கிறவன் உள்ளே போகணும்னு ஆசைப்படுவான், உள்ளே இருக்கிறவன் எப்படா வெளில வரலான்னு நினைப்பான். இதுதான் ஆக்சுவல் உண்மை. ஓகேவா? ஸோ இந்த சுச்சுவேஷனில் தான் இவங்க பண்ணுற இந்த கோமாளித்தனம் இருக்குல்ல, அந்த முட்டிக்கால் போட, அவன் முட்டிக்கால் போட அவன் நடந்துட்டு இருந்தாலும் முட்டியே போயிருக்கோங்க.
இல்ல அது அந்த வீடியோ மேபி போற வரைக்கும் நடந்துட்டு இருக்கலாம்.
ரீல்ஸ் ரியல் கிடையாது, ரீல்ஸ். ஓகேவா? அவன் தன்னுடைய அட்ராக்ஷனுக்காக, அதாவது மக்களுடைய எமோஷனை அவன் வந்து வியாபாரம் பண்ணுறான். இன்ஸ்டாகிராமில் காசு சம்பாதிக்கிறது மட்டும் வியாபாரம் கிடையாது. இன்ஸ்டாகிராமுடைய பேஜில் ஃபாலோவர்ஸை ஏற்றி அதையும் விற்கலாம்ல, கரெக்டு தானே? முடியாதுன்னா கிடையாதுல்ல. 1 லட்சம் ஃபாலோவர்ஸ் வச்சுருக்க பேஜ் இன்னைக்கு வந்து 30,000 50,000 விற்கிறாங்க. ஏன்னா இன்ஸ்டாகிராம் மானிட்டைஸ் ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி ரீல்ஸ் எடுத்து போடுறது, அவனை நீங்கள் மறந்துடுவீங்க. ஷோ ஆரம்பிச்சோன்னா அவனை மறந்துடுவீங்க. நாளைக்கு இன்னும் 2 பேர் வருவான். நீங்கள் அவனுக்கு உங்கள் எமோஷனை தூக்கி போட்டிங்கன்னா, இதுதான் ஆக்சுவல் உண்மை. ஓகேவா? நான் இப்போ ஒருத்தர் நம்மளை ஏமாத்துறான், இந்த ஸ்கேம்ல நடக்குதுல்ல, அது எப்படி ஒருத்தன் ஏமாறானா ஃபஸ்ட்டு செக் பண்ணுவான். அதை ஏமாத்துறவன் ஏமாண்டா இதுதான் நம்ம தொழில், போகிற இடத்துல ஆளை போடுங்கடா, இதை நம்ம தொழிலாக பண்ணுவோன்னு நினைக்கிறாங்கல்ல, அதே தான் இப்போ இவன் பண்ணுறது. இவனை எடுத்துட்டா இவன் பின்பற்றி நிறைய பேர் வருவாங்க. அது வந்து it's wrong example. அந்த ஷோ வந்து அப்படி அந்த ஷோவுக்காக இவ்வளோ உழைப்பை போடுறவன் உழைச்சி நிறையா சம்பாதிக்கலாம்.
ஆனா அந்த பிக் பாஸ் மோகம்ன்றது என்னன்னா, முதல் சீசன் ஒன்று வருது, நல்லா பீக் ஆகுது, சினிமா பிரபலங்கள் உள்ள வராங்க, ஒரு இசையமைப்பாளர் உள்ள வராங்க, நிறைய ஆட்கள், அதாவது பரிச்சயமான ஆட்கள், மக்களுக்கு பரிச்சயமான ஆட்கள் நிறைய பேர் உள்ள வராங்கன்றப்போ அது அப்படியே நாளடைவுல போக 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 முழுக்க முழுக்க விஜய் நட்சத்திரங்கள் மட்டுமே உள்ள இருக்க மாதிரியான ஒரு இது வந்து உருவாகுது. vijay tv பார்க்குற ஆட்களுக்கு தெரியும், ஓகே இவங்க இவங்கப்பான்னு சொல்லிட்டு. ஜென்ரலா மத்த மத்த சீரியல்லாம் பார்த்துட்டு bigg Boss மட்டும் பாக்குறதுக்காக விஜய் டிவிக்குள்ள வரவங்களுக்கு இவங்க யாரு இவங்க யாரு நமக்கு தெரிஞ்ச முகங்கள் யாருமே இல்லைன்ற ஒரு சூழ்நிலை ஒரு வருதுல. இது எப்போ மாற ஆரம்பிச்சு இந்த மாதிரியான ஒரு இது?
இப்போ விஜய் டிவியோட பிரபலங்கள் தான் உள்ளே இருக்காங்க அப்படின்றது தான் அந்த ஷோவுடைய நெகட்டிவாக நிறைய பேர் பார்க்குறோம். நானும் அதில் ஒரு ஆள் தான். இருந்தாலும் சேனல் சைடில் நம்ம அந்த பக்கம் யோசிச்சா அவங்க அதை வியாபாரம் பண்ணணும். அவங்க கோடி போட்டு எடுக்கிறாங்க. ஒரு படத்தை ஒருத்தன் கோடி போட்டு எடுக்கிறான்னா இந்த ஃபேஸ் வேல்யூல தான் அந்த படம் ஓடும்னு அவன் நினைக்கிறான். புதுமுகங்களை வச்சு அந்த படத்தை ஹிட் பண்ண முடியும் அவன் நினைச்சானா அவனால் அந்த அந்த இதை ரீச் பண்ண முடியாது. கரெக்டாக? இதான் ரியாலிட்டி. நம்ம என்ன வேணால் சொல்லிக்கலாம். நெப்போட்டிசத்துக்கு வாய்ப்பு தராதீங்க, இதுக்கு பண்ணாதீங்க, கலராக இருக்கணும் தராதீங்க, கருப்பாக இருக்கணும், என்னென்னமோ பேசுகிறோம். ஆமாவா இல்லையா? ஆனால் வியாபாரம் ஆகுதா?
இல்ல புதுமுகங்கள்ன்றதுக்காண்டி.
இன்னைக்கு பாலா அவர்கள் அத்தனை பேருக்கு உதவி செய்த கேபி பாலா அவர்களுடைய படத்துக்கு எத்தனை ஸ்க்ரீன் கிடைச்சிருக்கு? எதனால? ஸோ நம்மளுக்கு அதுதான் நான் சொல்றேன், இந்த பிரச்சனைகள் தான் பிரச்சனை. வியாபாரம் அந்த ரேஞ்ச் ஆஃப் இது நல்ல கருத்து சொல்லியிருக்காங்க அந்த படத்துல. ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கூட இருக்கிற இது சொல்லியிருக்காங்க. லவ்னா என்ன, ஆக்சுவல் லவ்னா என்ன, இந்த ஜென்சியோட லவ்லாம் கிடையாது, இதுதான் லவ், இப்போ பண்றது லவ்ன்றது கிடையாதுன்றதே சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இவ்வளவு கருத்தா அந்த படம் இருந்தோம், ஏன் ஓடலை? ஓடலைன்னா அவருக்கு போட்ட காசு எடுத்துட்டாரு. ஆனா சூப்பரா ஓட வேண்டிய படம் அது. மக்கள் இவ்வளவு நல்லது பண்றவங்களுக்கே மக்கள் போய் பார்க்க முடியலையே இன்னைக்கு. அதுதான் ஆக்சுவல் உண்மை, ரியாலிட்டி அதுதான் உண்மை. நீங்க ஒரு மொக்க படத்தை ஒரு உச்சரிச்ச நடிகர் நடிச்சிருந்தா அதை ஹிட் பண்ணணும்னு அத்தனை பேர் உழைக்கிறாங்க. ஆனா ஒரு நார்மல் ஒரு பையங்க கஷ்டப்பட்டு நிறைய பேர் சம்பாதிக்கிறதெல்லாம் கொடுத்து முக்கால்வாசி கொடுக்குற பையனுக்கு சப்போர்ட் கிடையாது. அதுதான் ஆக்சுவல் உண்மை. இன்னைக்கு அரசியல் தான், இதுவும் அரசியல் தான்.
ஸோ அப்போ அந்த வெளியே இருந்து இப்போ பழைய சினிமா நடிகர்களா இருக்கட்டும், இல்ல இதுக்கு முன்னாடி நடிச்சு ஃபார்ம் அவுட்ல இருக்கவங்க யாராவது ஒரு ஆள் அந்த மாதிரி.
எப்பவுமே 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம். அந்த நான் போனாலும் சரி, நீ போனாலும் சரி, யார் போனாலும் சரி, 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம். ஓகேவா? இதில் எனக்கு வந்து இது எனக்கு ஒரு வாழ்க்கை தரும். பெருசாக தரலனாலும் இந்த 100 நாளுக்கு எனக்கு ஒரு வாழ்க்கை தரும். அதுக்கப்புறம் வெளில போய் ஒரு 60 நாள் எனக்கு ஒரு வாழ்க்கை தரும். அதில் எனக்கு அது போதும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகேவா? இப்போ இந்த சீரியல் ஆர்டிஸ்ட்லாம் வந்து நம்ம சீரியலில் பார்த்துருப்போம். அவங்களோட ஒரிஜினல் கேரக்டர் என்ன, அவங்க ஒரிஜினல் எப்படி இருப்பாங்க, அந்த கியூரியாசிட்டிக்காக தான் அவங்க சீரியல் ஆர்டிஸ்ட் போடுறாங்க. மிக்ஸ் அண்ட் மேட்சுக்கு. மற்றபடி வேறு எந்த ஒரு பெரிய டிஃப்ரென்சஸும் இல்லை. இப்போ இந்த நார்மல் ஆடியன்ஸை நம்ம எடுத்துப்போம். நீங்கள் சொல்கிறீங்களா, இப்போ நார்மல் ஆடியன்ஸ் ஒரு ஆள் எடுக்கிற, ஒரு பொண்ணு எடுக்கிறாங்கன்னு வச்சுப்போம். அந்த பொண்ணுக்கு ஒரு 5 lakh Instagram ஒரு இன்ஃப்ளூயன்சர், 5 லட்சம் ஃபாலோவர்ஸ் இருக்குன்னு வச்சுப்போம். பொதுவாக அந்த 5 லட்சம் ஃபாலோவர் யாராக இருக்கும்? ஆணாக இருக்குமா பெண்ணாக இருக்குமா? ஒரு பொண்ணுக்கு இருக்கிற ஃபாலோவர்ஸ்
ஆண்கள் தான், ஆண்கள் தான்.
அவங்களாம் என்ன கமெண்ட் போட்டிருப்பாங்க நீங்கள் பார்த்துருக்கீங்க?
ஹார்ட்டு சூப்பர் லுக்கிங் வாவ் கார்ஜியஸ்ன்னு போட்டிருப்பாங்க. இதெல்லாம் பார்த்து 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 அந்த பொண்ணு குரோ ஆகி ஒரு 5 லட்சம் ஃபாலோவர்ஸ் இருக்கும்போது சந்தோஷப்பட்டுட்டு இருந்த மொமெண்ட்ல பிக் பாஸ்ல கொண்டு போய் அந்த பொண்ணு உள்ள
குளிக்காம கொள்ளாம காலைல எந்திரிச்சு,
அதை கூட பிரச்சனை இல்லை, அதெல்லாம் லுக்கே விட்டுருங்க. அந்த பொண்ணுக்கும் உள்ள ஏதோ ஒரு பிரச்சனையாகி கான்ட்ரவர்சி ஆயிடுச்சு. திருப்பி அந்த பொண்ணு வெளில வந்துடுது ஷோ விட்டு. கீழே கமெண்ட்ஸை பாருங்க, அப்புறம் திட்டி போடுவான். ஒரு கமெண்ட் திட்டி வந்தாலும் அந்த பொண்ணு தூங்காது. இங்கே ஹேட்ரடை எடுத்துக்கிற அளவுக்கு ஒரு மனப்பக்குவம் இருந்தால் பிக் பாஸுக்கு போகணும், இல்லைன்னா வீட்டுக்குள்ளே உட்காந்து.
அதாவது நம்ம ஒரு பின்பம் கிரியேட் பண்ணி நான் இப்படிப்பட்ட ஒரு நபர்னு சொல்லி உள்ள போயிடுவாங்க. வெளியே வரும்போது அதுல ஏதோ ஒண்ணு அவங்களுக்கே தெரியாம ஒரு ஹேட்டரோட வெளியே வந்து அந்த விஷயத்த பார்க்கும்போது.
கண்டிப்பா வருவோங்க. ஏன்னா எல்லாருக்கும் ஃபேன்ஸ் அமையுங்க. இவன் அவனை திட்டுவான், அவன் இவனை திட்டுவான், எவனும் திட்டிகிட்டே இருப்பான். அவனை ஏன் திட்டுறான்னு கேட்டு பாருங்க, அவனுக்கே தெரியாது. ஏன்னா அவனால வீட்டில் திட்டு வாங்குறதை வேற வேற ஒருத்தனை திட்ட முடியல. நீங்கள் சோஷியல் மீடியா இருக்கிற மொத்த ஹேட்ரடும் நீங்கள் கீழே கமெண்ட்ஸ் இருக்குல்ல, எல்லா வீடியோக்களையும் அசிங்கமாக ஒருத்தனை மரியாதை குறைவா தரக்குறைவா பேசியிருப்பாங்க. அவனுங்களை கூப்பிட்டு போய் தனியாக உட்கார வச்சு தோள் மேலே கை கொட்டி பேசி பாருங்களேன், நேரில் பார்த்துட்டு. அவன் வீட்டில் 1000 பிரச்சனை இருக்கும். அவனுடைய சேலசத்தை தூக்கிட்டு இங்கே கமெண்ட்ல போட்டு கொட்டிட்டு போகிறான். எவனோ ஒருத்தன் திட்டிட்டு போயிடுறான், சந்தோஷமா இருக்கான்.
ஸோ அதே மாதிரி இப்போ உங்களை பத்தி வர நீங்க வந்து விமர்சனம் பண்றீங்கன்றப்போ போன வருஷம் இது பண்ணும்போது கருத்துக்கள் நிறைய இருந்துச்சு. பிஆர் டீமு இவங்க வந்து இவருக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாங்க, முத்துக்குமரனை ஆதரிச்சு இந்த ஒரு ரிவ்யூவர் வந்து பேசுறாங்க, இந்த பிஆருக்கு வந்து இவ்வளவு பணம் கொடுத்து இவங்களை சப்போர்ட் பண்ணி பேச சொல்றாங்கன்றாங்க. அதெல்லாம் உண்மையா? நீங்களும் பணம் வாங்கிட்டு யாருக்கா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்களா?
அதாவது பேசுகிறாங்களே தவிர யாராவது ப்ரூவ் பண்ண முடிஞ்சுச்சா அப்படின்றத மேட்ரு. இப்போ முத்துக்குமரன் தம்பி உங்களை மாதிரி எனக்கு ஆப்போசிட்டில் உட்காந்து என்னை இன்டர்வியூ எடுத்தவர் தான், ஓகேவா, ஒரு காலத்தில். அப்போ அந்த தம்பி வந்து அது தம்பியை தவிர உள்ளே போனதில் எனக்கு 10-15 பேர் தெரியும். என் சௌந்தர்யாவே எனக்கு நல்லா தெரியும். நான் சௌந்தர்யா அகேன்ஸ்டாக தான் பேசிகிட்டு இருந்தேன். முத்துக்குமரனால எவ்வளோ காசு கொடுத்துட முடியும்னு நினைக்கிறீங்க? ஜோ மைக்கேல் தர அளவுக்கு முத்துக்குமரன் காசு கொடுத்துருவாரா? நான் என்ன பிஸ்னஸ் பண்ணுறேன்னு உங்களுக்கு தெரியும். யூடியூப்ல bigg boss review பண்ணுறது என்னோட பிஸ்னஸ் கிடையாது, ஓகேவா? ஸோ நான் என்ன பிஸ்னஸ் பண்ணுறேன், நான் சொசைட்டியில் என்ன ஈவெண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கேன், ஒரு ஒரு ஈவெண்ட்டுக்கும் எவ்வளோ லட்ச ரூபாய் நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறோம், எவ்வளோ நாங்கள் எடுக்கணும், எத்தனை பிராண்ட்ஸோட அசோசியேட்டாக இருக்கோம், இது எல்லாமே தெரிஞ்ச அறிவுள்ள மக்கள் அந்த கேள்வி கேட்க மாட்டாங்க. தெரியாதாலும் இவன் காசு வாங்கியிருப்பாங்க. என்ன காசு கொடுத்துருக்க முடியும்? அந்த பையனே சொந்த வீடு இல்லாமல் வாடகை வீட்டிலேருந்து இப்போ தான் சொந்த வீடை வாங்கியிருக்கான். கரெக்டா? வந்த காசுல அவன் என்ன காசு கொடுத்துருவான்? சரி, அவர் வெளில வந்துட்டாரா? 10 கடைக்கு முத்துக்குமரனை கூட கூப்பிட்டு போய் நான் ஸ்டோர் லான்ச் பண்ணனா பார்த்தீங்களா எங்கேயாவது? அது ஒரு வருமானம் வரும்ல. முத்துக்குமரன் பேரை சொல்லி முத்துக்குமரன் வாப்பா தம்பி, அதெல்லாம் மற்றவன் பண்ணியிருப்பான். ஃபேன்ஸ் மீட் போய் உட்காந்துருப்பான். முத்துக்குமரன் ஃபேன்ஸ் மீட் பண்ணாரா? முடிஞ்சு போச்சு, ஆன்சர் அங்கேயே இருக்கு. நான் போய் எந்த ஃபேன்ஸ் மீட்டில் உட்காந்து பிரியாணி சாப்பிடலையே.
ஸோ அப்படி இருக்கும்போது இந்த வருஷம் பிக் பாஸ் வந்து எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா தெலுங்குல ஒரு பக்கம் வந்து ஒரு மாதிரி ஃபயரா போயிட்டு இருக்கு, மலையாளத்துல ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் பீக்கா போயிட்டு இருக்குன்றப்போ தமிழ் பிக் பாஸ் இந்த ஒரு சில விஷயங்கள் பண்ணாங்கன்னா இன்னும் சுவாரஸ்யமா இருக்கும். ஒருவேளை கண்டஸ்டன்ஸ்ல மெருகேத்துறதா இருக்கட்டும், இல்ல கண்டென்ட்ல மெருகேத்துறதா இருக்கட்டும், இந்த மாதிரி
ரியலாக இருந்தால் ஓகேங்க, ரியலாக இல்லாமல் சீரியல் மாதிரியே ஸ்கிரிப்டடாக எங்களுக்கு தோணக்கூடாது. ஸ்கிரிப்டட் இல்லை, அதை நான் ஒத்துக்கிறேன். எங்களுக்கு ஸ்கிரிப்டடாக தோணக்கூடாது,
அடுத்து இதான் நடக்க போகுது மேபி அப்படின்றத ஒரு தெளிவு அந்த வராத அளவுக்கு பாத்துக்கணும்.
எங்களுக்கு அந்த தோய்வு தெரியக்கூடாது. நியாயம் இருக்கிறது இருக்கிறதா காட்டிட்டா எங்களுக்கு சந்தோஷம்.
ஓகே ஓகே, நன்றிண்ணா, thank you thank you.
நன்றி.